வெற்றினாலே அது முதல் தான். ரெண்டு மூணு அப்படின்றத நம்ம வெற்றின்னு எடுத்துக்க மாட்டோம். நம்பர் ஒன்னை தான் நம்ம என்ன பண்ணுவோம், வெற்றி அப்படின்னு எடுத்துப்போம். அதை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன். அவர் இருக்கும் இடம் கிழக்கு திசை. எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையுமே தடையில்லாமல் வெற்றி பெற்று நமக்கு தரக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா குரு பகவான். இந்த இரண்டு கிரகங்கள் யாரு ஒருவருடைய வீட்டில் செழிப்பாகவும் வலுவாகவும் இருக்கிறதோ அதை தான் நாம என்ன சொல்றோம்னா சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்றோம். நிறைய பேருக்கு யோகம்னாலே அதை ஒரு அதிர்ஷ்டம்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி யோகத்துக்கு மீனிங்கே தெரியல. யோகம் அப்படின்னாலே அதற்கு இணைவு என்று பொருள். இப்ப யாருடைய ஜாதகத்துல சூரிய பகவான் வலுவாகி இருக்கிறாரோ அவர் சூரியனுடைய ஒத்த குணங்களோடு இணைந்து வாழ்கிறார். அதனால அவர் ராஜாவாக வாழ்கிறார். குரு கிரகத்தினுடைய ஆளுமையையும் குணங்களையும் தன்னகத்தே கொண்டவர்கள் அனைவருமே குரு போன்று வாழ்வார்கள்.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். வெற்றி வேணும்னாக்கா எல்லாரும் முயற்சி செய்து பாருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் கூட பலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி அப்படிங்கிறது ஒரு காணல் நீரா தானே இருக்கு. எல்லோருக்கும் வெற்றி கிடைக்குமா? இது சாத்தியமா? இதற்கு வழி இருக்கா? ஆலயம் கை கொடுக்குமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவஜி சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வணக்கம் சார். சார், நீங்க போன எபிசோட்ல சொன்னீங்க வெற்றி அப்படிங்கிறது உங்க உங்க கையில தான்ப்பா இருக்கு, உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு சொல்ற மாதிரி வெற்றியும் கையில தான் அடங்கி இருக்கு. வெற்றியை நோக்கி நீ உன்னை நகர்த்தி சென்றால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும் அப்படின்னு சொன்னீங்க சார். நாங்களும் பிறந்ததுல இருந்து கடைசி காலம் வரைக்கும் ஓடி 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 அப்படியே களைச்சு போயிட்டோம் சார். வெற்றி அப்படிங்கிறது வந்து காணல் நீராகத்தான் இருக்கே தவிர எங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்மளை பார்த்து கேட்டுட்டு இருப்பாங்க சார். இதுலயும் குறிப்பா உங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னாக்க, வெற்றியை நோக்கி நீங்க எங்கேயுமே போவேணாப்பா, உங்க வீட்டுக்குள்ளேயே சில சேஞ்சஸ் பண்ணினாலே போதும், சின்ன மாற்றம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றீங்க சார். இப்போ எங்க எல்லாருக்கும் வெற்றி வேணும், அதற்கு நாங்க வீட்டுக்குள்ள எதை மாத்தணும்?
ஓகேம்மா. பொதுவா இந்த இடத்துல வெற்றி அப்படின்ற ஒரு விஷயம், முயற்சி அப்படின்ற விஷயத்திற்கு இரண்டு கிரகங்கள் இருக்கிறது.
எது சார்?
வெற்றியை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சூரிய பகவான். ஏன்னா வெற்றினாலே அது முதல் தான். ரெண்டு மூணு அப்படின்றத நம்ம வெற்றின்னு எடுத்துக்க மாட்டோம். நம்பர் ஒன்னை தான் நம்ம என்ன பண்ணுவோம், வெற்றி அப்படின்னு எடுத்துப்போம். அதை குறிக்கக்கூடிய கிரகம் சூரியன். அவர் இருக்கும் இடம் கிழக்கு திசை. அதே போல முயற்சி, அதிலும் குறிப்பாக சுய முயற்சி, எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையுமே தடையில்லாமல் வெற்றி பெற்று நமக்கு தரக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா குரு பகவான். இப்போ இந்த இடத்துல இந்த சூரியன் குரு இந்த இரண்டு கிரகங்களையுமே இணையிறது தான் பூஜை அறை. இந்த இரண்டு கிரகங்கள் யாரு ஒருவருடைய வீட்டில் செழிப்பாகவும் வலுவாகவும் இருக்கிறதோ அதை தான் நாம என்ன சொல்றோம்னா சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்றோம். இப்ப ராஜானாலும் சூரியன் தான், சிவனாலும் சூரியன் தான். அதை முழுமையா அதிர்ஷ்டமா தருபவர் யார் அப்படின்னா குரு பகவான். இதுக்கு பேர் என்ன? சிவராஜ யோகம். நிறைய பேருக்கு யோகம்னாலே அதை ஒரு அதிர்ஷ்டம்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலி யோகத்துக்கு மீனிங்கே தெரியல. யோகம் அப்படின்னாலே அதற்கு இணைவு என்று பொருள். நாம எந்த கிரகத்தோடு இணைவோடு இணைந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், அது என்ன கிரகமா வேணாலும் இருக்கலாம். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, சிவராஜ யோகம்னா என்ன பொருள்னா சூரியனோடு இணைந்து வாழுதல் சிவராஜ யோகம். அப்ப யாருடைய ஜாதகத்துல சூரிய பகவான் வலுவாகி இருக்கிறாரோ அவர் சூரியனுடைய ஒத்த குணங்களோடு இணைந்து வாழ்கிறார், அதனால அவர் ராஜாவாக வாழ்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ முயற்சிகள் அனைத்தையுமே வெற்றியோடு வாழ்பவர் யாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குரு கிரகத்தினுடைய ஆளுமையையும் குணங்களையும் தன்னகத்தே கொண்டவர்கள் அனைவருமே குரு போன்று வாழ்வார்கள். குரு போன்றுன்றதை விட அதிர்ஷ்டத்தோடு வாழ்வார்கள் அப்படின்னே சொல்லலாம். அப்போ ஒரு வீட்டுல எந்த கிரகத்தை நாம யோகமாக இணைத்து வாழ்கிறோம் என்பதை பொறுத்து அவருடைய பலாபலன்கள் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. இதுல குறிப்பா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ராஜாவாகணும், முயற்சி வெற்றி பெறணும். இது ரெண்டு கிரகம் எங்க இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன், வீட்டோடைய பூஜை அறையில இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா பூஜை அறையை குறிக்கக்கூடிய கிரகம் குரு, பூஜை அறையில் எரியக்கூடிய விளக்கு சூரியன். இது ரெண்டுமே எங்க இருக்கிறது? பூஜை அறையில இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல நாம என்ன தெரிஞ்சுக்கணும், வினைக்குரிய கிரகங்கள் இந்த இரண்டு கிரகத்தோடு தொடர்பாக கூடாது. அப்ப வினையை குறிக்கக்கூடிய கிரகங்கள் எது? கேது, சனி பகவான், செவ்வாய் பகவான். இவங்கெல்லாம் யாரு? வினைகளை நமக்கு உருவாக்கி இந்த ரெண்டு விஷயத்திலையும் இருக்கக்கூடிய நன்மைகளை அனுபவிக்கிறதுக்கு தடை செய்யறவங்க. அப்ப சூரியனுக்கும் குருவுக்கும் இங்க யாருடைய கிரக தொடர்பு இருக்கக்கூடாது? கேதுவுடைய தொடர்பு இருக்கக்கூடாது, சனியோடைய தொடர்பு இருக்கக்கூடாது, செவ்வாயுடைய தொடர்பு ஜாதகத்துல இருக்கக்கூடாது. ஒருவேளை இது எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க வீட்டுல பூஜை அறை தவறாக இருக்கும். அப்போ இந்த மூன்று கிரகங்கள் இணைந்திருந்தால் அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்னா, வாழ்க்கையில அவங்க எதிர்காலம்னா என்னன்னே சிந்திக்க முடியாத நிலையில இருப்பாங்க. ஏன்னா எதிர்கால சிந்தனைகளை, எதிர்காலம் என்ற ஒன்றை பற்றி சிந்திப்பவன் மனிதன் மட்டும்தான். எதிர்காலத்தை பற்றி சிந்திக்காதது விலங்குகள். அவங்களுக்கு எதிர்காலத்தை பத்தி கவலையே இல்லை, அதனாலதான் அது விலங்குகளாக இருக்கிறது. ஆனா மனிதனுக்கு மட்டும் எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டு, அதனாலதான் அவனுக்கு மட்டும் கிரகங்கள் வேலை செய்யுது, மத்த யாருக்கும் கிரகங்கள் வேலை செய்யல. அப்ப எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா
ஒரு நாய்க்குட்டி வந்து தெரு ஓரமா கஷ்டப்படுது, ஒரு நாய்க்குட்டி பாத்தீங்கன்னாக்கா யூஎஸ் பிரசிடென்ட் வீட்டுல ஜம்முன்னு வாழுது.
கட்டாயமா அதாவது அதை வந்து மனிதன் தான் தேர்ந்தெடுக்கிறானே தவிர நாய்க்குட்டி தேர்ந்தெடுப்பதில்லை.
அங்கேயும் ஒரு கிரகம் தானே சார் வேலை செய்யுது.
அதோடைய பிறப்பிடம், அதோடைய வாழ்வுரிமை எதையுமே அது தேர்ந்தெடுப்பது கிடையாது. அதை தேர்ந்தெடுத்து முடிவு செய்பவனே யாருன்னா மனிதன் தான். சோ மனிதன் மட்டும் தன்னுடைய மனநிலையில இருக்கக்கூடிய பிரச்சனை சந்தோஷமா இருந்தா நல்லா இருக்கும், இதை வளர்த்தா நல்லா இருக்கும்னு அவர் தான் ஆட்டோமேட்டிக்கலா போய் அதை தத்தெடுக்கிறாரே தவிர எந்த நாய்க்குட்டியும் தானாக தேடி இந்த வீட்டுல தான் நான் வாழுவேன், இந்த வீட்டுல இருந்தாதான் நான் நல்லா இருப்பேன்னு அதை சொல்றது கிடையாது. பங்களாவில் இருக்கக்கூடிய அந்த நாய்க்குட்டியை கொண்டு வந்து நீங்க வீதியில விட்டாலும் அதுக்கு எங்க போகணும்னே தெரியாது, இருக்கிற இடத்துலயே தான் வாழும். அப்ப அதற்கு எதிர்காலத்தை பற்றிய சிந்தை இல்லை இல்லையா? எந்த விலங்குகளுக்குமே கிடையாது. சோ இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிந்துக்கணும் அப்படின்னா, இப்ப பூஜை அறை அப்படின்னு அமைக்கும் பொழுது இந்த மூன்று கிரகத்துடைய தொடர்பு உள்ள பகுதிகளை நம்ம பூஜை அறையோடு இணைக்க கூடாது. அப்ப ஃபர்ஸ்டா இதை லாக் பண்றது யாருன்னா கேது பகவான் தான். இப்ப நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, குருவும் சூரியனும் அண்ட சராசரத்தில் வெட்ட வெளிச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இவங்களை எல்லாமே ரொம்ப பெரிய இடத்துல, விசாலமான இடத்துலதான் இவங்க ஆளுமை அதிகமா இருக்கும். அதைத்தான் நம்ம முன்னோர்கள் எப்போதுமே என்ன செய்வாங்கன்னா, வீட்டினுடைய வரவேற்பறையில ஒரு காலகட்டத்துல பூஜை மண்டபத்தை வச்சு அதுல நிறைய பேர் கூடி இருந்து கூட்டு பிரார்த்தனை பண்றதுதான் பூஜைன்றது முன்பொரு காலத்தினுடைய வழக்கம். இன்னைக்கு என்ன நடக்கிறது, ஒரு சின்ன அறையில நான் மட்டும் நின்று விளக்கேத்தினா போதும் அப்படின்னும், தீட்டு பிரச்சனைகள் இந்த இடத்துல இருந்தாதான் சரியா இருக்கும், நம்ம பண்ற தவறுகள்லாம் அப்பதான் தெரியாம இருக்கும்னு இறைவனையே நம்ம என்ன பண்றோம், ஒரு அறையில போட்டு அடைக்கின்றோம். இது கர்ப்ப கிரகம் வேறு, வீடு வேறு, ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. அந்த விளக்கம் வேற, நான் அதை அடுத்து தருவேன். சோ இப்ப நான் இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு வீட்டுல வந்து சிறிய அறை அப்படின்னு வந்தாலே அது கேதுவினுடைய அறை. அப்போ நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, பூஜை அறையினாவே அது சிறிய அறையாக ஆக்குகிறார்கள். அதை குறிப்பா என்ன பண்றாங்கன்னா, வடகிழக்கு பகுதியில் வைத்து சிறிய அறையாக ஆக்குகிறார்கள். அப்ப இந்த இடத்துல குரு கேது என்ற இணைவு ஏற்படுகிறது. அப்போ ஒரு வீட்டுல வடகிழக்குல பூஜை அறை இருந்தாலே அவர்தான் மனித வாழ்க்கையினுடைய எந்த இன்பங்களையும் அனுபவிக்காதவர் என்று பொருள். மனுஷனா பிறந்துட்டேன், எந்த சுகத்தையும் நான் உடம்பால அனுபவிக்கல. ஏன்னா மனிதனா பிறந்துட்டா உடம்பால இருக்கக்கூடிய எல்லா சுகங்களையும் அனுபவித்து அவன் தலைமுறையை விருத்தி செய்தா மட்டும்தான் பிறப்பினுடைய நோக்கம் சிறப்பாக இருக்கும். அப்போ இது எதுவுமே இருந்தும் நான் அனுபவிக்கல அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அது வந்து வடகிழக்கு பூஜை அறையே அவருக்கு தருகிறது. இது முதல் விஷயம். மனித பிறப்பா பிறந்துட்டேன், சுகத்தை தாண்டி இந்த உடம்பால ருணவேதனைகளை அனைத்தையுமே அருமையாக அனுபவிச்சுட்டா. ருணம்னாவே நோய், நோய் மட்டும்தான் மிஞ்சுது, மரணத்தை மட்டும்தான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அவர் வீட்டுல தென்மேற்குல பூஜை அறை இருக்கும். ஏன்னா தென்மேற்கு என்பது ராகுவினுடைய இடம். இந்த இடத்துல கட்டாயமா பூஜை அறை அமைக்க கூடாது.
அதே போன்று இன்னைக்கு நிறைய நிறைய பேர் வந்து இடப்பற்றாக்குறை காரணமாக கழிவறையை என்னைக்கு வீட்டுக்குள்ள கொண்டு வந்தோமோ அன்னைக்கே நம்ம எதிர்காலத்துல நோயாளி ஆகுறோம்னு நம்ம முடிவு பண்ணியாச்சு. அப்போ நோய் பத்தி கழிவறை உள்ள இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, கவலைப்படக்கூடாது, அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இன்னைக்கு அதிலும் குறிப்பா என்ன பண்றாங்கன்னா பூஜை அறையின் பின்பக்கத்தில் கழிவறை நிறைய பேர் அமைக்கின்றார்கள். குறிப்பா வடக்கு கிழக்கு பார்த்த வீடுகள்ல மேற்கு மத்திமத்துல பூஜை அறை அமைத்து அதற்கு பின் கழிவறையை அமைக்கிறார்கள். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணுமா, குருவும் சூரியனும் வலுக்கக்கூடிய இடம் நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா தலைப்பகுதியில சூரியன் உச்சம் அடைகிறாரு, நெஞ்சு பகுதியில குரு வலுக்கிறார். அதாவது இடுப்புக்கு மேல் பகுதியில எல்லா சுபகிரகங்களும் வலுவடையும், இடுப்புக்கு கீழ் பகுதியில அசுர கிரகங்கள் அனைத்தும் வலுவடையும். அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதிக்குரிய செயல்பாட்டுக்குரிய அமைப்பை இடுப்புக்கு மேல் உள்ள கிரகங்களோடு இணைக்க கூடாது. இப்ப இடுப்புக்கு கீழே தான் நமக்கு ஆசனவாய் இருக்கு, அதை குறிக்கிறது கேது. இடுப்புக்கு மேலதான் குரு உச்சம் அடைகிறார். மார்பு நம்ம சொல்ல மாட்டோம், என் இதயத்தில் தான் தெய்வத்தை நான் வச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இது குரு இருக்கிற இடம். இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, குரு இருக்கிற இடத்துலயே கொண்டு போய் நம்ம கேதுவையும் வச்சோம்னா அது உடம்புல ஊனம் தானே. நம்ம உடம்புல இதயத்துல ஓட்டம் இரு ஓட்டம் இருக்கிறது பேரே ஊனம் தானே.
ஆமா,
அப்ப என்னன்னா இப்ப பூஜை அறைக்கு பின்னாடி நீங்க கழிவறை வைக்கிறீங்கன்னா அந்த வீட்டுல கண்டிப்பா இருதயத்தில் ஓட்டை உள்ள நபர் இருப்பார். ஓட்டைனா அறுவை சிகிச்சை, அது ஓப்பன் சர்ஜரி கண்டிப்பா பண்ணிடுவாங்க. அப்ப என்ன பண்ணக்கூடாதுன்னா பூஜை அறைக்கு பின்பக்கம் என்ன வரக்கூடாது, கழிவறை வரவே கூடாது, எந்த திசையில் இருந்தாலும்.
பாத்ரூம்.
அப்ப பூஜை அறை எங்க தான் சார் வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு கண்டிப்பா வரும்.
ஆமா ஆமா.
எங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன், வடகிழக்கு சிறிய அறையாக வரக்கூடாது, தென்மேற்கில் அறையாக இருந்து பூஜை அறை இருக்கவே கூடாது, படுக்கை அறையில் இருந்தால் அது மிகப்பெரிய அபத்தம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா பூஜை அறையில் ஆயுதங்களையும் உக்ர தெய்வங்களையும் வைத்தால் அது இல்லறத்திற்கு நன்மையை அளிக்காது. அதே போன்று இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும், இந்த பூஜை அறையை எக்காரணத்தை முன்னிட்டும் குப்பையாக வச்சிருக்க கூடாது. அதுதான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது எல்லாமே பாப கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கிறதுனால அப்போ முயற்சியால் வீட்டுல வந்து வருமானத்தை உருவாக்கி கொடுப்பவன் யார், அந்த வீட்டோடைய ஆண்மகன் தான். இப்ப இந்த வீட்டுல உள்ள இப்ப நான் சொன்ன அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த அமைப்புல ஒருத்தருடைய வீடு இருந்ததுன்னா அவர் எந்த முயற்சி எடுத்தாலும் தோல்வியிலேயே தான் முடியும். அவர் ஜாதகத்துல குரு உச்சமாக இருக்கட்டும், சனி உச்சமாக இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், அவர் இருக்கக்கூடிய சூழலும் இடமும் தான் அவருடைய எண்ணத்தையும் முயற்சியையுமே முடிவு செய்யும். அப்ப எண்ணத்தையும் முயற்சியையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அந்த கிரகத்திற்குரிய அறையே வீட்டுல தப்பா இருந்தா அவர் சக்சஸ் பண்ணுவாரா?
கட்டாயமா கிடையாது. அந்த மாதிரியான நபர்களை சந்திக்க முடியாது, அதுதான் பிரச்சனை. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இப்ப நீங்க கேட்கலாம், கோவில் போய் எல்லாமே சரி பண்ணிக்கலாமே சார், கோவிலே போக முடியாது, அதுதான் அங்க பிரச்சனை. புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல இந்த அமைப்புகள் எந்த இடத்துல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற கேள்வி வந்ததுன்னா, ஒரு வீட்டுல பூஜை அறை அப்படின்றது வடமேற்கு பகுதியில் அமைய வேண்டும், கழிவறை தொடர்பு இல்லாது. அப்படி இல்லைன்னா வீட்டினுடைய வரவேற்பறையில் அமைத்தல் நன்று. வரவேற்பறையினுடைய வடமேற்கு பகுதியில கிழக்கு பார்த்து வைக்கலாம். தென்கிழக்கு பகுதியில வடமேற்கு பகுதியில கிழக்கு பார்த்து வைக்கலாம். அதாவது பூஜை அறை அமையக்கூடிய இடமே எங்க வைக்கணும்? வடமேற்கில் தான் இருக்கணும். எந்த ஒரு இடத்துல வச்சாலும் அந்த வடமேற்கு பகுதியில் இருந்தால் மிக சிறப்பான நிலைக்கு வரும். ஏன் இந்த இடத்துல வடமேற்கு பகுதிக்கு அதிக முக்கியத்துவம்னா, வடமேற்கு பகுதி சந்திரனுக்குட்பட்ட பகுதி. சந்திரன் தான் நம்மளுடைய உடம்பு, மனசு, எண்ணம் எல்லாமே. அங்க போயிட்டு வழிகாட்டுதலுக்குரிய கிரகமான குருவை நாம புகுத்திட்டோம்னா நமக்கு தோல்வி கிடைக்குமா? எப்பொழுதுமே அந்த வழிகாட்டுதலை இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால வடமேற்கு அப்படின்றது அறையாக போடுறது உத்தமம். சமையலறையினுடைய வடமேற்கு பகுதியில பூஜை அறை வைக்கிறது உத்தமம். வரவேற்பறையினுடைய வடமேற்கு பகுதியில ஒரு கபோர்ட்ல வைக்கிறது உத்தமம்.
ஆனா வரவேற்பறை அப்படிங்கிறது ஒவ்வொரு வீட்லயும் பாத்தீங்கன்னாக்கா கிழக்கும் வடக்கும் இணையக்கூடிய அந்த பகுதியில தானே இருக்கும். அங்க வைக்க கூடாதுன்னு சொல்றீங்க, வரவேற்பறையில வைக்கலாம்னு சொல்றீங்களே.
ம் அதாவதுமா வடகிழக்கு பகுதியில ஒரு சிறிய அறையாக பூஜை ரூமை தடுக்க கூடாதுன்னு தான் நான் சொல்லியிருக்கேன்.
ஓகே,
வடகிழக்கு பெரிய ஹாலா இருந்து, நான் இந்த இடத்துல என்ன சொன்னேன், ஒரு அண்ட சராசரம் வந்து எந்த இடத்துல பிரகாசமான இடம் இருக்கோ அங்கதான் தெய்வம் தங்கும்னு சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார். இப்ப நீங்க சொல்ற பிரகாரமே பார்த்தா கூட தெய்வம் அப்படிங்கிறவங்க தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் இல்லைங்களா? அவர் ஏன் சார் இந்த பகுதியில தான் இருக்கணும், இந்த பகுதியில இருக்கவே கூடாது இப்படி எல்லாம் சொல்றீங்க? இதை குறித்து நீங்க எங்களுக்கு அடுத்த எபிசோட்ல நிச்சயமா விளக்கங்கள் கொடுக்கணும் சார். மிக்க நன்றி.
நிச்சயமாமா இறைவன் எல்லாம் அருளட்டும். வெற்றிவேல் முருகா.
என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? தெய்வங்களை அங்கெங்கினாதபடி எங்கும் இருக்காரு இல்லையா? இந்த பகுதியில தான் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, இங்க தாங்க சந்தேகம் தோணுது. இது குறித்து அடுத்த எபிசோட்ல சார் கிட்ட நிறைய விளக்கங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.